அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கவலையான ஒரு செய்தி வெளியாயிருக்குது. அதாவது உம்ராக்கு சென்ற இந்தியாவை சேர்ந்த ஹைதராபாத்லேருந்து போன 45 பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உயிரிழந்திருக்காங்க. இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். என்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது, அதாவது மெக்காலிருந்து அவங்க மதினாவுக்கு போகிறாங்க. அப்படி மெக்கான்லேருந்து மதினாவுக்கு போகிறாங்கன்னா அங்கே நடுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்ர்கலம் இருக்குது. அது வழியாக தான் அவங்க வந்து போகிறாங்க. அந்த கடந்து செல்லக்கூடிய இடத்துல இரவு நேரத்தில் வந்து அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. ஒரு ஹஜ்ஜி கமிட்டிலேருந்து வராங்க. ஒரு கமிட்டியை சேர்ந்தவங்கன்னா அவங்கள எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கமிட்டியை சேர்ந்தவங்க தான் வந்து பஸ் வச்சு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது. அந்த ஒட்டுமொத்த உம்ரா ப்ராசஸ் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா நின்று ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லாமே செய்வாங்க. அதுக்கு தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, புக் பண்ணிட்டு போகிறாங்க. அதனால அந்த ஒரு கமிட்டி ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பஸ்ஸில் போயிருக்காங்க. அப்படி ட்ராவல் பண்ணும்போது நைட் நேரத்தில் என்ன இருக்குன்னா அந்த பஸ்ஸு வந்து அங்கே இருக்கக்கூடிய எரிபொருள் வாகனத்தின் மீது மோதியதுனால வந்து தீ பிடிச்சிருக்குது. தப்பு யார் மேலே அப்படிங்கக்கூடிய அளவுக்குலாம் கூட வந்து பெருசாக தகவல் வரல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது இரவு நேரத்தில் நடந்துச்சுங்கிறனால எல்லாரும் வந்து உறக்கத்தில் இருந்திருக்காங்க. அதனால ஒரு பஸ்ஸில் 46 பேர் இருந்திருந்தாங்கன்னா 45 பேருமே இறந்துட்டாங்க. ஒரே ஒருத்தர் 25 வயசு சேர்ந்த ஒரு இளைஞர் மட்டும்தான் என்ன ஆயிருக்காருன்னா உயிரோட வந்திருக்காரு. அவர் தான் கடைசி நேரத்தில் அந்த பஸ்லேருந்து இறங்க முடிஞ்சுச்சு. அது எரிபொருள் வண்டிங்கிறனால, அதாவது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீசலு பெட்ரோல் இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அங்கே வந்து சும்மாவே சர்வசாதாரணமாக அவங்களுடைய இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதனால அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வண்டி மேலே மோதினால உடனே தீ பிடிச்சிருச்சு. ஒட்டுமொத்த பஸ்ஸுமே பிடிச்சனால அதுலேருந்து தப்பிக்க முடியாமல் போயிருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 18 பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க போயிருக்காங்க. அதுதான் ரொம்ப ஒரு கவலை தரக்கூடிய விஷயம். 18 பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க அங்கே இறந்துருக்காங்க. அது இல்லாமல் 10லேருந்து 11 குழந்தைகள் அந்த பஸ்ஸில் இருந்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்துக்கு பல இறப்புகள்லாம் வந்து ஏற்பட்டிருக்குது. அதுலேயும் வந்து 45 பேர் இறந்துருக்காங்க. 45 பேர் இந்தியர், 45 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து போயிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதாவது இப்போ நம்ம இங்கிருந்து போகிறோம்னா இங்கே சென்னை சேர்ந்த ஹஜ் கமிட்டி அந்த மாதிரி ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு கமிட்டி இருக்கும். அதெல்லாம் அந்தந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க அந்தந்த கமிட்டியில் போய் சேர்ந்து காசு கொடுத்து தானே போவாங்க. அப்போ வந்து ஒரே ஊரை ஒரே ஏரியாவை சேர்ந்தவங்க தான் அந்த ஒரு பஸ்ஸில் போயிருக்கனால ஒரே இடத்த சேர்ந்த ஒரு 45 பேர் இறந்துருக்காங்க. இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதே சமயத்தில் இப்போ அவங்களுடைய உடல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னா பெரும்பாலும் வந்து அங்கேயே அடக்கம் பண்ணிடுவாங்க. அவங்களுடைய உறவினர்கள்லேயே என்ன சொல்லிடுவாங்கன்னா கொண்டு வர வேண்டாம், அடக்கம் பண்ணிருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன் வந்து அடக்கம் பண்ணிருங்கன்னு சொல்லுவாங்கன்னா அது புனித ஸ்தலமாக இருக்குது, அங்கே அடக்கம் செய்யறது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்பு தான் சொல்லிட்டு நீங்கள் அங்கேயே அடக்கம் பண்ணிருங்கன்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் யாராவது கேட்டாங்கன்னா அது நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜரை செஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்க, கொடுத்துடுவாங்க. அதனால் வந்து இன்னும் எத்தனை பேர் இங்கே வராங்க, எத்தனை பேர் அங்கேயே அடக்கம் செய்யப்பட போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா வந்து குழந்தைகள்லாம் போயிருக்காங்கன்னா குழந்தைகள் போகிறாங்கனாவே கூட தாய் தகப்பன் இப்படிலாம் போயிருப்பாங்க. நிறைய பேர் வந்து ஒரே ஃபேமிலியை சேர்ந்தவங்க இறந்துருக்காங்கிறனால இப்போ அது ரொம்ப ஒரு கவலை செய்தியாக மாறி இருக்கு. ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மக்கால வந்து அதாவது வெயில்னால வந்து இறந்தாங்க போன வருஷம்.
ஒரு வருஷத்துக்கு முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா வெயில்னால பல பேர் இறந்தாங்க, நூற்றுக்கணக்கான பேர் இறந்தாங்க. அந்த வெயில, அந்த பாலைவனத்துடைய வெயிலை வந்து தாங்கி கொள்ள முடியாம. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கிரேன் விழுந்து வந்து போனாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்து போனாங்க. இந்த நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது நடந்திருக்குது. இது ரொம்ப ஒரு கவலை தரக்கூடிய விஷயமா இருக்கு. முதல்ல வரும்போது ஏதாவது ஒரு புரளையாட்டிருக்கு அப்படின்னு நினைச்சோம். ஏன்னா கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு புரளையை கிளப்பி விட்டாங்க. உம்ராக் சென்றவங்க திரும்பி வரல அப்படின்ட்டாங்க, அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அது ஒரு ஃபேக் நியூஸாக இருந்துச்சு. ஆனால் இது பார்க்கும்போது ரியலாகவே வந்திருக்குது, எல்லா நியூஸ் சேனல்லையுமே வருது. அவர்களுக்காக அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் இம்மேலையும் மறுமேலையும் அவர்களுக்கு வெற்றி தருவானாக, நமக்கும் நல்ல நசீவை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.